அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நீங்கள் விரும்பும் ஐஸ்வர்யம் எது என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். அப்போஸ்தலர் பேதுரு ஒரு சாதாரண மீனவராக இருந்தாலும் அவரது வாழ்க்கையில் ஒரு பெரிய அழைப்பு இருந்தது. இயேசு கிறிஸ்து அவரை பின்பற்ற அழைத்த போது அவர் உடனே கீழ்ப்படிந்தார். அவர் தனது வாழ்க்கையில் பெரிய செல்வத்தை பார்த்திருக்க மாட்டார். மேலும் அவருக்கு செல்வம் சம்பாதிக்க வேண்டும் என்ற லட்சியம் இருந்ததாகவும் அங்கு தெரியவில்லை. மீன்பிடி தொழில் வைத்திருந்த யாக்கோபு மற்றும் யோவான் போல் அல்லாமல் அவர் ஒரு ஏழை மீனவர் என்பதுதான் என் கருத்து. பேதுருவுக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்திருந்தால் கடல் உணவு ஏற்றுமதியாளராக மாற வேண்டும் என்ற நம்பிக்கையில் மீன்பிடி தொழிலிலேயே தங்கியிருந்திருக்கலாம். அவரது வாழ்க்கையை கவனமாக ஆராய்ந்தால் அவர் வாழ்க்கையில் விரும்பிய ஒரு பெரிய விஷயம் பணம் அல்ல. எந்த மனிதனும் இரண்டு எஜமான்களுக்கு சேவை செய்ய முடியாது என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு 6வது அதிகாரத்தில் கற்றுக் கொடுத்த போது அவர் அங்கு இருந்தார். அங்கு இரண்டு எஜமான்களை பற்றி இயேசு குறிப்பிடும் போது நீதியுள்ள தேவன், அதாவது இயேசு கிறிஸ்து, மற்றும் அநீதியான உலக பொருள், அதாவது மேமன் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட செல்வத்தின் கடவுள் என்பதாகும். அப்போஸ்தல நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் முடவனான ஒரு மனிதனை நடக்க வைப்பதற்கு முன்பு வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று அவர் அறிவிக்கவில்லையா? குணப்படுத்தும் வல்லமை தனது கர்த்தரும் எஜமானருமான இயேசு கிறிஸ்துவால் தனக்கு வழங்கப்பட்டதாக அவர் அங்கு கூறுகிறார். சிறிது காலம் கழித்து அதே பேதுருவுக்கு ஜனங்கள் தங்கள் நிலங்களையும் வீடுகளையும் விற்று அநீதியான உலகப் பொருளை, அதாவது பணத்தை அவர் காலடியில் கொண்டு வந்து வைத்தார்கள் என்று வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 34-37வது வசனம் வரை. அந்த பணத்தை கொண்டு அவர் ஒரு ஊழியத்தை ஆரம்பித்திருக்கலாம், அல்லது அப்போஸ்தலன் பேதுருவின் ஊழியங்கள் என்ற ஒரு பெயரில் ஒரு ட்ரஸ்ட், அதாவது நிறுவனத்தை அவர் திறந்திருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. இன்றைய ஊழியங்களில் நாம் காணும் எந்த காரியத்தையும் அவர் ஒருபோதும் செய்யவில்லை. பேதுருவின் புரிதலின்படி ஊழியம் என்பது ஒரு குடும்ப வணிக முயற்சி, அதாவது ஃபேமிலி பிசினஸ் அல்ல, மாறாக அது ஒரு குழு பணி. அப்போஸ்தலன் பேதுரு தன் பாதத்தில் வைக்கப்பட்ட எல்லா பணத்தையும் மற்றவர்களுடன் அவர்களின் தேவைக்கு ஏற்ப பகிர்ந்து கொண்டார் என்று வேத வார்த்தை பதிவு செய்கிறது. பணக்காரனாக வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வரவே இல்லை. உங்களிடம் ஒரு மிக முக்கியமான கேள்வியை கேட்டு இன்று நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன செல்வம் வேண்டும்? பணம், புகழ், பெருமையா? அல்லது அநீதியான உலக பொருளால் வாங்க முடியாத பரிசுத்த ஆவியானவரின் டுனாமிஸ் வல்லமையா? அப்போஸ்தலர் 5வது அதிகாரம் 4-5 வசனங்களில் பேதுரு எழுந்து நின்று அனனியாவிடமும் சபீராளிடமும் பேசியதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்கள் இருவரும் மரித்து விட்டார்கள். கர்த்தர் இன்றும் மரிக்கவில்லை. அவர் சதா காலமும் உயிரோடு இருக்கிற தேவன். சற்று சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.